நம்ம எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டி புத்தகம் தேவைப்படுது இல்லையா? நம்மளோட அன்றாட வேலைகளை சமாளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல இந்த பிரபஞ்சத்தோட மர்மங்களை பத்தி யோசிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் புரிஞ்சுக்க உதவுற ஒரு வரைபடத்தை நம்ம தேடிட்டே இருக்கோம். அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். இந்த உலகத்தை எப்படித்தான் நாம புரிஞ்சுக்கிறோம்? நம்ம யதார்த்தத்தை வழிநடத்த நாம என்னென்ன வரைபடங்களை பயன்படுத்துறோம்? வாங்க, இதுக்கான சில ஆச்சரியமான பதில்களை தேடி ஒரு பயணம் போகலாம். நம்ம தேடல ரொம்ப தூரம் எங்கேயும் போகாம நம்ம கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில இருந்து. இவ்ளோ குழப்பங்களுக்கு நடுவுல நாம எப்படி ஒரு ஒழுங்கையும் ஒரு நோக்கத்தையும் தேடுறோம்? இதோ, இது ஒரு வகையான வரைபடம். ஓவிங்கிற கேரக்டர் மாதிரி தெளிவான கொள்கைகளை அடிப்படையா வச்ச ஒரு எளிமையான பார்வை. நீங்க யாரு, என்ன பண்றீங்க, அது மட்டும் அவருக்கு போதும். விதிகள் ரொம்ப சிம்பிள், பாதை ரொம்ப தெளிவா இருந்துச்சு. சரி, ஓவியோட அந்த ஒழுங்கான வரைபடத்தை இன்னைக்கு இருக்கிற நம்ம உலகத்தோட ஒப்பிட்டு பாருங்க. நவீன தொழில் முனைவு நமக்கு எண்ணிலடங்காத வாய்ப்புகளை காட்டுது. Mobile makeup artist, vlogger, S E O consultant, இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. இது நமக்கு வழிகாட்டுற வரைபடமா, இல்ல நம்மள தொலைச்சு போடல ஒரு பெரிய பிரபஞ்சமா? இங்கேதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. கண்ணு முன்னாடி கொட்டி கிடக்கிற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கிறதா, இல்ல நமக்குன்னு சில கொள்கைகளை வச்சுக்கிட்டு அதுபடி வாழ்றதா? எது சரியான பாதை? சரி, வெளி உலக தேடல்ல இருந்தே கொஞ்சம் உள்ள திரும்புவோம். நம்ம மன ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம உள் அமைதிக்காகவும் நாம பயன்படுத்துற உளவியல் வரைபடங்களை இப்ப பார்க்கலாம். உளவியல் இதுக்கு ஒரு அறிவியல் வரைபடத்தையே கொடுக்குது. அதுதான் செலிக்மேனோட செழிப்பு கோட்பாடு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வெறும் சந்தோஷமா இருக்கிறத பத்தி மட்டும் பேசல. பாசிட்டிவ் இமோஷன்ஸ், நாம செய்யற வேலையில முழு ஈடுபாடு, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுன்னு ரொம்ப ஆழமான விஷயங்களை பத்தி பேசுது. அப்போ இந்த கோட்பாட்டை எப்படி நடைமுறைப்படுத்துறது? மூணு நல்ல விஷயங்கள்னு ஒரு சிம்பிளான பயிற்சி இருக்கு. இது நம்மளோட மன வரைபடத்தை மாத்தி அமைக்கிற ஒரு சூப்பரான கருவி. ஒவ்வொரு நாளும் தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நல்லா நடந்த மூணு விஷயத்தையும் அது ஏன் நடந்ததுன்னு எழுதி பாருங்க. இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ஆச்சரியப்படுற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மனப்பயிற்சி. இந்த உளவியல் கருவிகள் எல்லாமே கடைசியில சுய விழிப்புணர்வு, அதாவது செல்ஃப் அவேர்னஸ்ங்கிற ஒரு மையப்புள்ளியில தான் இணையுது. நம்ம உள் உலகத்தை வழி நடத்துற ஒரு திசை காட்டி மாதிரி தான் இந்த விழிப்புணர்வு. நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் தெரியாம எடுக்கிறதா இல்லாம ஒரு தெளிவான விழிப்புணர்வோட எடுக்கணுங்கிறது தான் இதோட நோக்கம். இப்போ நம்ம பார்வைய இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குவோம். உளவியலை தாண்டி ஆன்மீக பாதைகளுக்குள்ள போலாம். இங்க இருக்கிற வரைபடங்கள் நம்மளோட நானுங்கிற அந்த சின்ன வட்டத்தை தாண்டி ஒரு பெரிய மாற்றத்தை பத்தி பேசுது. உதாரணத்துக்கு ஜென் தத்துவத்தோட வரைபடத்தை எடுத்துக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் உண்மையான புரிதல்ங்கிறது நம்ம மனசை கட்டுப்படுத்துறதுல இல்ல, அதை கடந்து போறதுல தான் இருக்கு. ஓஷோ சொல்ற மாதிரி மனசு ஒரு ரோபோ மாதிரி, ஒரே விஷயத்த மெக்கானிக்கலா திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கும். இதுக்கு அப்படியே நேர்மாறான ஒரு ஆன்மீக வரைபடமும் இருக்கு. இங்க மனசை விட்டு வெளியே போறதுக்கு பதிலா அதை குணப்படுத்துறதுல கவனம் செலுத்துறாங்க. பிராயச்சித்தம்னு சொல்ற இந்த கான்செப்ட் படி மனசுதான் எல்லாத்தையும் உருவாக்குற சக்தி. அதோட தவறுகளை மன்னிப்பு மூலமா சரி செய்ய முடியும்.
அடுத்த பெரிய கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். நாம பார்த்த பல ஆன்மீக வரைபடங்கள்ல நன்றி உணர்வு, அதாவது கிராட்டிடியூட், ஒரு பொதுவான விஷயமா இருக்கு. இது பார்க்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருவி. இப்ப நம்ம பார்வைய இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு பெருசாக்குவோம். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து விலகி இந்த முழு பிரபஞ்சத்தோட அறிவியல் வரைபடத்தை பார்ப்போம். சாத்தியமானதுலேயே இதுதான் ரொம்ப பெரிய ஒரு பார்வை. நம்மளோட அறிவியல் வரைபடம் எத்தனை முறை மாத்தி எழுதப்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம்னு நம்பினோம். அப்புறம் கோப்பர்னிக்கஸ் வந்து இல்ல, நாம தான் சூரியனை சுத்தி வரோம்னு சொன்னாரு. நியூட்டன் ஒரு நிலையான பிரபஞ்சத்தை காட்டினாரு. ஆனா ஹபிள் அது விரிவடையுதுன்னு கண்டுபிடிச்சாரு. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் நம்ம உலக பார்வைய மொத்தமா மாத்தி போட்டுடுச்சு. இன்றைய நவீன இயற்பியலோட வரைபடத்துல சில அசைக்க முடியாத விதிகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது, ஒளியோட வேகம். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அல்டிமேட் ஸ்பீட் லிமிட். இதை விட வேகமா எதுவுமே போக முடியாது. இது நம்ம வரைபடத்தோட ஒரு நிலையான புள்ளி. இப்போ காலத்தை பத்தி யோசிப்போம். நம்ம பிரம்மாண்டத்தோட வயசு சுமார் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷம். அப்பாப்பா, இந்த பிரம்மாண்டமான காலவெளியில நம்மளோட தனிப்பட்ட தேடல்கள் எல்லாம் எவ்வளவு சின்னதுன்னு பாருங்க. நம்ம போடுற எல்லா வரைபடங்களும் இந்த அண்ட காலத்துக்குள்ளதான் வரையப்படுது. நம்மளோட தற்போதைய அண்டவியல் வரைபடம் எங்க ஆரம்பிக்குது? பெருவெடிப்புல. ஒரு காலத்துல இந்த முழு பிரபஞ்சமும் ஒரு ஊசி முனையை விட சின்னதா எல்லையற்ற அடர்த்தியோட இருந்திருக்கு. அந்த புள்ளிக்கு அந்த பக்கம் என்ன நடந்ததுன்னு நம்மளோட அறிவியல் விதிகளால சொல்ல முடியாது. இதுதான் நம்ம தற்போதைய வரைபடத்தோட கடைசி எல்லை. இப்ப ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நம்ம தனி வாழ்க்கை, மனசு, ஆன்மீகம், பிரபஞ்சம்னு இவ்ளோ தனித்தனி வரைபடங்களையும் ஒன்னா இணைக்கணும்னு ஒரு ஆழமான ஆசை எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அறிவியலோட இறுதி இலட்சியம் இதுதான், எல்லாவற்றுக்குமான ஒரு கோட்பாடு. பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்தையும் ஒரே ஒரு நேர்த்தியான சமன்பாட்டை வச்சு விளக்குற ஒரு வரைபடம். அதுதான் இறுதி வரைபடமா இருக்கும்னு நம்புறாங்க. இதே மாதிரி ஒரு ஒருங்கிணைப்புக்கான தேடல் வேற வடிவங்களும் இருக்கு. உதாரணமா, வேத இலக்கியத்தோட நோக்கம் அறிவியலும் ஆன்மாவும் ஒண்ணுதான், ஒன்னு இல்லாம இன்னொன்னு இருக்க முடியாதுன்னு சொல்றது. இது அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைக்கிற ஒரு முயற்சி. பாத்தீங்களா, எல்லாத்தையும் விளக்க ஒரு கோட்பாடு வேணுங்கிற மனுஷனோட அந்த ஆழமான ஏக்கம் எவ்வளோ வித்தியாசமான வழிகள்ல வெளிப்படுதுன்னு. ஒன்னு, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு முழுமையான மாதிரியை தேடுது. இன்னொன்னு, வாழறதுக்கான ஒரு முழுமையான வழியை தேடுது. ஓவியோட சிம்பிளான உலக பார்வையிலிருந்து ஆரம்பிச்சு பெருவெடிப்போட விளிம்பு வரைக்கும் ஒரு பெரிய பயணம் வந்திருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம இருப்ப புரிஞ்சுக்க இந்த மாதிரி மாதிரிகளை உருவாக்குறது ஒரு அடிப்படையான மனுஷ குணம். நாம எல்லாருமே அர்த்தத்தை தேடுற வரைபட தயாரிப்பாளர்கள் தான். இந்த நீண்ட பயணத்தோட இறுதியில இந்த கேள்வி உங்ககிட்டயே வருது. உங்க உலகத்தை வழிநடத்த, உங்க வாழ்க்கைய புரிஞ்சுக்க நீங்க எந்த மாதிரியான வரைபடங்களை பயன்படுத்துறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வரைபடம் எது?